இன்றும் தேவன் பேசுறாரா? இன்றும் தேவன் நம்மோடு பேசுறாரா? நம்ம எல்லாருமே இந்த கேள்வியை ஒரு முறையாவது யோசிச்சிருப்போம். நான் தேவனோட பேசுறேன், ஆனா அவர் பேசுறத என்னால கேட்க முடியலையே. சில சமயங்கள்ல நாமும் குழப்பமா இருக்கிறோம். கடவுள் நம்ம கூட உண்மையாதான் பேசிட்டு இருக்கிறாரா? ஆனா உண்மை என்னன்னா, தேவன் பேசுறாரு, அவர் இன்னும் பேசுறாரு, ரொம்ப கிளியரா பேசுறாரு. முதலாவது தேவன் தன்னுடைய பரிசுத்த வேத வாக்கியம் மூலியமா பேசுறாரு, அதாவது பைபிள் மூலியமா பேசுறாரு. இதுக்கு ஆதாரமா வசனத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பதினேழு வசனங்கள். நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு சகோதரன் ரொம்ப குழப்பமா இருந்தார். என்ன செய்யணும்னு அவருக்கு புரியல வாழ்க்கையில. ஒரு நாள் என்ன பண்ணாரு, அவர் பைபிள் ஓபன் பண்ணி படிச்சாரு. அப்ப வந்து விழுந்தது ஒரு வசனம், சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நான் உனக்கு புத்தியும் அறிவும் கொடுத்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துவேன் அப்படின்னு. அப்புறம் வாழ்க்கையில குழப்பமா இருந்தவரு இப்ப திடனாயிட்டாரு. ஏன்னா கடவுள் நமக்கு அறிவும் புத்தியும் கொடுத்து நம்மளை நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவது ஒரு வசனம் சொல்றேன். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சிறிய பையன் தவறு பண்ணிட்டு ரொம்ப கில்ட்டா இருந்தான். அப்ப அவன் பைபிள் ஓபன் பண்ணி ஒரு நாள் படிக்கும் பொழுது ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல கடவுள் அவன் கூட பேசியிருக்கிறாரு, கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தண்டனைகள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவனுக்கு நெஞ்சில வந்துட்டு ஒரு லைட்டு மாதிரி, ஓ நான் பண்ண தப்புக்கு தேவன் வந்து தண்டனையை கொடுக்காம அந்த தண்டனையை அவர் எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு தான் பாவங்களை அவன் உணர்ந்து கடவுள்கிட்ட அறிக்கை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒழுங்காக வாழ்றதுக்கு அவன் முயற்சி பண்ணியிருக்கிறான். ஸோ கடவுள் நம்ம கூட முதலாவது தன்னுடைய பைபிள் மூலியமா வேத வாக்கியங்கள் மூலியமா நம்ம கூட பேசிக்கிட்டே தான் இருக்கிறாரு. இரண்டாவது தேவன் எப்படி பேசுறாருன்னா, நம்மளுடைய வாழ்க்கை நிகழ்வுகள் மூலியமா பேசுறாரு. அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு இன்சிடென்ட் மூலியமா நம்ம கூட பேசிட்டு இருக்கிறாரு. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தை அதுக்கு ஆதாரமா படிச்சீங்கன்னா தெரியும். நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு சகோதரன் ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு போய்க்கிறாரு. நல்லா நடந்துச்சு, ஆனா ரிஜெக்ட் ஆயிட்டாரு. அவருக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. ஆனா ஒரு வாரத்துக்குள்ள வேற ஒரு கம்பெனில ஆஃபர் கொடுத்துட்டாங்க. டபுள் சேலரி, பெட்டர் கல்ச்சர், நல்ல வேலை கிடைச்சிருக்கு. அப்புறம் ஆறு ஏழு மாசத்துக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, அந்த ரிஜெக்ட், தேவன் கொடுத்த ரிஜெக்ட் கூட எனக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் தான், நல்ல ஒரு வேலை இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ நம்மளுடைய லைஃப் மூலியமா, லைஃப்பில் நடக்கிற இன்சிடென்ட் மூலியமா கடவுள் நம்ம கூட பேசுறத, சமாதானத்தை கொடுக்கறத நம்மளால உணர முடியுங்க.
ரெண்டாவதா ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு மிஷினரி ஆக்சிடென்ட்ல தன்னுடைய மனைவி இழந்துட்டாரு. அவர் தேவையில்லாம ரொம்ப ஆழமா இறங்கி போய் அழுதுகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அப்ப எழுத ஆரம்பிச்சாருங்க ஒரு புத்தகம், அழுகையிலே தேவன் பார்க்கும் வாழ்க்கை அப்படின்னு ஒரு டிவோஷனல் புக், ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை அவர் பப்ளிஷ் பண்ண பிறகு நிறையா பேர் அந்த புத்தகத்தை படிச்சு அவங்க படுற கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் இருந்து வெளியில வந்தாங்க. அப்ப அந்த மிஷினரி அந்த புத்தகத்தை எழுதினது எவ்வளவு நல்லது. அவர் நடந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு சோகமான செய்தி தான். ஆனா அது மூலியமா நிறைய பேருக்கு ஒரு உதவியா ஒரு புத்தகம் போயிருக்குங்க. ஸோ கடவுள் எப்படி நம்ம கூட பேசுறாருன்னா, தம்முடைய நம்முடைய வாழ்க்கை இன்சிடென்ட் மூலியமாவே நம்ம கூட அவர் பேசிக்கிட்டு தாங்க இருக்காரு இன்னமும். மூன்றாவதா கடவுள் எப்படி பேசுறாருன்னா, நம்ம மனசாட்சியின் மூலியமாவே நம்ம கூட பேசுறாரு. இதற்கு ஆதாரமா ஒரு வசனம், ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்ப ஒன்றாம் வசனம். ஒரு எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்றேன். ஒரு நண்பர் ஒரு பொய்யே சொல்லிக்கிட்டு இருக்காரு. தேவையில்லாம யாருக்கிட்டையும் போயிட்டு பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காரு. யாருக்கும் தெரியாது, சின்ன விஷயம்தான். ஆனா அவருக்குள்ள இருந்து ஒரு சத்தம் வருது, இது சரியில்லை, நீ இதை அவாய்ட் பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நல்ல மனசாட்சி வேற யாரும் இல்லைங்க, கடவுள் தாங்க அவரை பேசக்கூடாதுன்னு உணர்த்திக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ கடவுள் நம்ம மனசாட்சி மூலியமாவே நம்ம கூட பேசுறாரு. இன்னும் ஒருத்தர் தான் தவறா ஒருத்தர்கிட்ட நடந்துக்கிட்டாரு. அதற்கு பதிலடி கொடுக்கறதுக்காக அவர் ஆசைப்படுறாரு. அப்ப திடீர்னு கடவுள் அவருக்குள்ள இருந்து பேசுறாரு, ஜீசஸ் ஜீசஸ் உன்னை மன்னிச்சிட்டாருல்ல, நீயும் மற்றவங்களை மன்னிக்கணும்ல அப்படின்னு. அது யாருங்க அந்த நல்ல மனசாட்சி பார்த்தா கடவுள் தாங்க அவருக்குள்ள இருந்து பேசியிருக்கிறாரு. நீ யாருக்கும் பதிலடி கொடுக்கக்கூடாது, இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறாரு, உன் சத்துருக்களை சிநேகின்னு சொல்லியிருக்காரு, அப்ப நீ யாருக்கும் பதிலடி கொடுக்காம நீ மற்றவங்களை சிநேகிச்சு பழகு அப்படின்னு வந்து இயேசு கிறிஸ்து, அதாவது கடவுள் அவர் உள்ளத்திலிருந்து பேசியிருக்கிறாருங்க. இப்ப கடவுள் நிறையா நம்ம கூட வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காரு. ஒன்று பைபிள் மூலியமா பார்த்தோம், இரண்டாவது நம்ம வாழ்க்கை சம்பவங்கள் மூலியமா பார்த்துருக்கோம், மூன்றாவது நம்ம மனசாட்சி மூலியமாவே கடவுள் நம்ம கூட பேசுறதா சொல்லியிருக்கோம். ஆனா ஒண்ணுங்க, இதெல்லாமே கடவுள் நம்ம கூட பேசும்பொழுது பைபிளோட ஒத்து போதா மட்டும்தான் நம்ம பார்க்கணும், தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க. கடவுள் நம்ம உள்ளத்துலேருந்து பேசினாலும் சரி, சில பேர் பிசாசும் நம்ம கூட உள்ளத்துலேருந்து பேசுவான், அதை பண்ணிட்டு தவறா விழுந்துட்டு கடவுள் என்னை அப்படி இப்படி நடத்திட்டாருன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க உள்ளத்துலேருந்து ஒரு சத்தம் வந்திருக்கும். ஆனா பைபிளோட ஒத்து போனா மட்டும்தான் அந்த சத்தம் கடவுள்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கணுங்க. அப்படி இல்லைன்னா அந்த சத்தத்தை நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நீங்க கடைசியா எப்ப தேவன் பேசுற மாதிரி அனுபவிச்சிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.